கேளுங்கள், கேளுங்கள். மிதிலை நகரத்தின் மாமன்னர் ஜனகர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுகிறார். நாளை நடைபெறவிருக்கும் ஒரு நிகழ்வை பற்றி. ஜனக மகாராஜாவின் அழைப்பு இதோ. ஆரியவர்த்தம் எங்குமுள்ள துணிச்சலான இளவரசர்களுக்கும் மதிப்பிற்குரிய பிரபுக்களுக்கும் இந்த முக்கிய செய்தி அறிவிக்கப்படுகிறது. மிதிலையின் பெருமை மிக்க அரசர் ஜனகர் தன் அன்பு மகள் சீதா தேவிக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த புனிதமான தருணத்தில் அனைத்து வீரர்களும் வந்து சிவபெருமானின் புனித பினாக வில்லை, இந்த தெய்வீக வில்லை வலிமையுடன் தூக்கி நாணேற்றுவதில் யார் வெற்றி பெறுகிறாரோ அந்த வீரமிக்கவருக்கே சீதாதேவி மணமுடித்து கொடுக்கப்படுவார். சிவபெருமானின் இந்த புனிதமான வில்லை தூக்கி நாணேற்றும் திறன் கொண்டவரே சீதாதேவியின் வாழ்க்கை துணையாக அமைவார். கேளுங்கள், கேளுங்கள். மிதிலை நகரின் மன்னர் ஜனகரிடமிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்துள்ளது. நாளை காலை வேளையில் அரண்மனை வளாகத்தில் உள்ள பிரம்மாண்டமான முற்றத்தில் இளவரசி சீதா தேவியின் சுயம்வர நிகழ்ச்சி மிகச் சிறப்புடன் நடைபெறும். கேளுங்கள், கேளுங்கள், கேளுங்கள். மிதிலை நகர மாமன்னர் ஜனகரின் இந்த அறிவிப்பை கவனியுங்கள். நாளை காலை பிரம்மாண்டமான ராஜ அரண்மனை முற்றத்தில் சீதா தேவியின் சுயம்வர விழா வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏய், விரைந்து செய்யுங்கள். ஜனக மகாராஜா எந்த நேரத்திலும் வரலாம். சுயம்வர அலங்காரத்தில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. அடடே, நீ அங்கே அந்த மாலையை தலைகீழாக தொங்கவிட்டிருக்கிறாய். இப்படித்தான் வேலை செய்வாயா? எனக்கு கோபம் வரவழைக்காதீர்கள். பூ மாலைகளை மிகவும் நேர்த்தியாக அடுக்க வேண்டும். அங்கே அந்த பகுதி இன்னும் காலியாகவே உள்ளது. மிதிலை நகரம் ஒரு புது மணப்பெண்ணை போல ஒளி வீச வேண்டும், பிரகாசிக்க வேண்டும்.
சீதா தேவி, உங்களின் இந்த தெய்வீக புன்னகையே அனைத்து உலகங்களுக்கும் தனித்துவமான அலங்காரம். இன்று இந்திராணியும் கூட உங்களின் ரூப அழகைக் கண்டு பொறாமை கொள்வாள் தேவி. இன்று உங்களின் முன்பு இந்த முழு சிருஷ்டியின் அழகும் உங்கள் அழகைக் கண்டு வெட்கப்படும். உங்கள் பேரழகின் முன் இந்த முழு உலகத்தின் அழகும் மறைந்து தன்னையே இகழ்ந்து கொள்ளும். ஜனக மகாராஜாவின் சார்பாக புனித பூமியான மிதிலை நகரத்திற்கு உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். நான் ஜனக மகாராஜாவின் சார்பில் மாமன்னர் ஜனகரின் இந்த புனித மிதிலை நகரத்தின் சீதாதேவியின் சுயம்வர விழாவிற்கு ஆரியவர்த்தம் முழுவதிலும் இருந்து, பற்பல அரசுகளிலிருந்தும் தூர தேசங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கும் வீரமிக்க இளவரசர்களையும் மாபெரும் மகாரதர்களையும் இந்த மாபெரும் பெருமைமிக்க சுயம்வர சபைக்கு நான் மனதார வரவேற்கிறேன். முழங்குங்கள். இன்று முரசொலி வானம் வரை எட்டட்டும். சத்தம் ஒருபோதும் குறையக்கூடாது. ஜனக மகாராஜாவின் சுயம்வரத்தின் பெருமையை பறைசாற்றும் வகையில் இந்நாளின் சிறப்புமிக்க நிகழ்வு உலகமெங்கும் சென்று சேரட்டும். நமது மிதிலை நகரின் பெருமையையும் சீதாதேவியின் சுயம்வரத்தின் மகத்துவத்தையும் இந்த முரசொலி முழங்கட்டும். சத்தம் விண்ணை முட்டட்டும், பூமியை அதிர வைக்கட்டும். இது வெறும் சத்தம் அல்ல, இது நமது பாரம்பரியத்தின், நமது பெருமையின் குரல். இந்த முரசொலியானது ஜனக மகாராஜாவின் புகழையும் சீதாதேவியின் தெய்வீகத்தையும் உலகிற்கு உணர்த்தட்டும். ஒருபோதும் இதன் சக்தி குறைய அனுமதிக்காதீர்கள். சத்தம் எங்கும் வியாபிக்கட்டும். ஆஹா, இந்த ரங்கோலி அதி அற்புதமாக இருக்கிறது. ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு வடிவமும் மிதிலையின் பெருமையையும் அதன் அழகையும் முழுமையாக வெளிப்படுத்துவது போல் தோன்றுகிறது.
கவனியுங்கள், ஆரியவர்த்தத்தின் அனைத்து மகாரதர்களும் வீர இளவரசர்களும் வந்திருக்கிறார்கள். கவனியுங்கள், மிதிலையின் பொன் வாயில்களில் ஆரியவர்த்தத்தின் அனைத்து மகாரதர்களும் வீர இளவரசர்களும் வந்துவிட்டனர். காசி மற்றும் மகத நாட்டு இளவரசர்கள், அங்கம், மத்ஸ்யம், சேதி, தட்சிண பாதை, மேற்கு மற்றும் வடக்கின் மாவீரர்கள். ஜனக மகாராஜாவின் தெய்வீக சுயம்வர சபை தற்போது இனிதே ஆரம்பமாகிறது. அனைத்து அரச குலத்தினரும் மிகுந்த மரியாதையுடன் முன்னேறி வரலாம். உங்களை வரவேற்கிறோம். உங்களின் வருகையால் இந்த சுயம்வர சபை மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறது. மதிப்பிற்குரியவர்களே, தயவு செய்து மரியாதையுடன் உங்களின் இருக்கைகளில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வருகையால் இந்த சுயம்வர சபை பெருமை அடைகிறது. தயவு செய்து மரியாதையுடன் உங்கள் இருக்கைகளில் அமர்ந்து கொள்ளுங்கள். கவனியுங்கள், தயவு செய்து வழியை விடுங்கள். மிதிலையின் அதிபதியும் அனைவருக்கும் மதிப்பிற்குரியவருமான ஜனக மகாராஜா தற்போது சபைக்கு வருகை தருகிறார். மிதிலை மன்னன் ஜனகனாகிய நான் ஆரியவர்த்தத்தின் அனைத்து வீர இளவரசர்களையும் இந்த தெய்வீக சுயம்வர சபைக்கு முழு மனதுடன் வரவேற்கிறேன். பெருமதிப்பிற்குரியவர்களே, இது வெறும் சுயம்வர போட்டி என்பதையும் கடந்து இது மூவுலகநாதனான சிவபெருமானின் தெய்வீகமான ஆசியாகும். இந்த வில் ஒரு புனித வடிவில் நம் முன்னோர்களுக்கு அருளப்பட்டது. இதை மிதிலை மக்களாகிய நாம் எங்கள் பெரும் பாக்கியமாகவும் மிக உயர்ந்த கௌரவத்தின் அடையாளமாகவும் இதை நாங்கள் போற்றுகிறோம். இன்று இந்த புனிதமான வில் மிதிலையின் பெருமையையும் இந்த தெய்வீக பூமியின் மகத்துவத்தையும் சுமந்து உங்கள் அனைவருக்கும் முன்பாக நிறுவப்பட்டுள்ளது. எந்த வீரன் இந்த தெய்வீக வில்லை நாணேற்றி அதை வளைக்கிறானோ அவனுக்கே என் அன்பு மகள் சீதையை சீர்வரிசையோடு மணமுடித்துத் தருவேன். இது மிதிலை நாட்டின் அரசர் ஜனக மகாராஜா எடுத்த ஒரு மாபெரும் சபதமாகும்.
இந்த மகத்தான போட்டி இப்போதே தொடங்கட்டும். மிதிலையின் கௌரவத்தையும் இந்த புனித மண்ணின் மகத்துவத்தையும் தாங்கி நிற்கும் இந்த தெய்வீக வில் உங்கள் முன் வைக்கப்பட்டுள்ளது. எந்த வீரர் இந்த அபூர்வ வில்லுக்கு நாண் பூட்டுகிறாரோ அவருக்கே என் மகள் சீதையை மணம் முடித்துத் தருவேன். இது மிதிலை மன்னன் ஜனகனின் உறுதியான சபதம். ஆகவே இந்த பெரும் போட்டி உடனே ஆரம்பமாகட்டும். உங்கள் அனுமதி இருந்தால் மகாராஜா, முதல் முயற்சி செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? இந்த பினாக வில்லை தூக்குவதற்கா? நிச்சயமாக. <laughs> மன்னிக்கவும் அரசே, நான் நினைத்ததை விட இந்த தெய்வீக வில்லை தூக்குவது மிக மிக கடினமான ஒன்றாகவே உள்ளது. <laughs> ஆடத் தெரியாதவன் மேடை கோணல் என்பான். அட, இது ஒன்றும் குழந்தைகள் விளையாட்டல்ல. இது சிவதனுசு, சிவதனுசு. இளவரசே, மனதை வருத்திக் கொள்ளாதீர்கள். உங்களைப் போன்ற வீரர்கள் ஆரியவர்த்தத்தின் பெருமை. இளவரசே வீரா, நீங்கள் ஆரியவர்த்தத்தின் மாபெரும் பராக்கிரம வீரராக இருக்கிறீர்கள். மேலும் எப்போதும் அப்படியே திகழ்வீர்கள். என் அண்ணன்மார்கள் அனைவரும் வெற்றி பெறத் தவறிவிட்டார்கள். எனவே இப்பொழுது என் குலத்தின் மானத்தை நான் தான் கட்டிக்காக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இல்லாவிட்டால் மக்கள் வாழ்நாள் முழுவதும் என்னை கேலிப் பொருளாக பேசுவார்கள். கவனமாக பாருங்கள் என் சகோதரரே, வில்லில் நாண் ஏற்றுவது இப்படித்தான். இதை நீங்கள் கற்றுக்கொள்வது சிறந்தது. இது என் தவறல்ல. தரைதான் சரியில்லை. இவ்வளவு வழுக்கலில் எந்த வில்லை தூக்க முடியும்? சிவதனுசா? ஆடத் தெரியாதவன் மேடை கோணல் என்பான். அடடா, இளவரசே, ஏன் தரையின் கோணலை குறை கூறுகிறீர்? ஓஹோ, அப்படியானால் சித்தப்பா, சரியாக ஆடுவது எப்படி என்று நீங்களே செய்து காட்டலாமே, சிறுவனே. எனக்கே சவால் விடத் துணிகிறாயா? நான் எத்தனையோ வில்லாளர்களை தோற்கடித்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாதா? நான் சிவபெருமானின் தீவிர பக்தன். என் வலிமையை நீ காண விரும்புகிறாயா? இப்போதே என் பலத்தை காட்டுகிறேன். எல்லோரும் கொஞ்சம் விலகி நில்லுங்கள். நான் நாணை இழுக்கும் போதே வில் முறிந்து விடலாம். ஆம், ஆம், நிச்சயமாக என்னிடம் அந்த அளவு வலிமை இருக்கிறது. அதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போது கவனமாக பார் சின்ன பையனே, சித்தப்பா எப்படி திறமையை காட்டுகிறார் என்று எல்லோரும் பாருங்கள்.
உண்மையில் சற்று வழுக்குகிறது. நீ சொன்னது சரிதான். இந்த வயதான உடல் சற்றே பலவீனமாய் உள்ளது. ஆடத் தெரியாதவன் மேடை கோணல் என்பான். ஐயோ, இதில் அப்படி என்ன கேலி இருக்கிறது? போட்டியை தொடருங்கள் வீரரே. இப்போது நீங்கள் முயற்சி செய்யுங்கள். முன்னேறி வந்து நாணேற்றுங்கள். ஜெய் சிவ சம்போ. உன் மகிமையை நீயே அறிவாய் போலாநாத். உன்னுடைய வலிமை உனக்கே சொந்தம். நான் தோற்றுவிட்டேன். இந்த அவையில் என் மகளுக்கு ஏற்ற வீரன் ஒருவனும் இல்லையா? இந்த சிவதனுசில் நாணேற்ற மிதிலை பூமி இன்று வீரமற்றதாகிவிட்டதா? தோழி, இது என்ன விசித்திரமான பயங்கரமான ஓசை? மிதிலை நகரின் வானத்தில் திடீரென்று எதனால் இப்படி ஒரு பெரும் இருள் சூழ்ந்தது?
என்னை பார்த்ததும் ஏன் திடுக்கிட்டு போனாய் ஜனக மகாராஜா? நான் இந்த சபைக்கு வந்தது உனக்கு மனதிற்கு சங்கடமாக இருக்கிறதா? அழைக்கப்படாத இடத்திற்கு செல்லக்கூடாது என்பதுதான் வழக்கம் என்று கூறுவார்கள். ஆனால் ஜனக மகாராஜா, நான் என்ன செய்ய முடியும்? உங்களுடைய இந்த பிரம்மாண்டமான விழாவை பற்றி நான் கேள்விப்பட்ட புகழ்ச்சியால் என்னால் என்னையே தடுத்து நிறுத்த முடியவில்லை. மிதிலையின் இந்த மாபெரும் சபையை பார்த்து விடலாம் என்று நினைத்தேன். சொல்லுங்கள் அரசே, நான் இங்கு வந்திருப்பதாலும் இந்த போட்டியில் பங்கேற்பதாலும் உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை உண்டா? அல்லது இளவரசிக்கோ?
இலங்கை மன்னன் ராவணனே, அப்படி சொல்லி என்னை அவமானப்படுத்தாதீர்கள். நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். உங்களை அவமதிக்கும் நோக்கம் எங்களுக்கு இல்லை. நான் அப்போதே தெளிவாக உணர்ந்து கொண்டேன் ஜனக மகாராஜா. ஆரியவர்த்தம் முழுமைக்கும் சீதாதேவியின் சுயம்வர அழைப்புகள் தூதர்களால் விநியோகிக்கப்பட்ட போது. ஆனால் இலங்கையை மட்டும் தவிர்த்து விட்டனர். இலங்கைக்கு வந்து சேர்ந்தது வெறும் தகவல்கள் மட்டுமே. அதுவும் அவமானத்தையே வெட்கி தலைகுனிய செய்யும் ஒரு செய்தியாகும். சிறந்த வீரர்கள், வில்லாளிகள், உயர்ந்த குலத்தினர் மற்றும் மாவீரர்கள் பட்டியலில் இலங்கை மன்னன் ராவணனை சேர்ப்பது கூட உங்களுக்கு நியாயமில்லை என்று தோன்றுகிறது அரசே. நீங்கள் ஆரியவர்த்தத்திலேயே மிகச் சிறந்த சிவபக்தர், நிகரற்ற போர் வீரர், பேரறிஞர் மற்றும் பொன் இலங்கையின் அதிபதி என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அப்படியெனில் உங்கள் தூதுவர்கள் கடல் கடந்து வந்து சுயம்வரத்திற்கான அழைப்பை இலங்கை மன்னனான எனக்கு ஏன் கொண்டு வரவில்லை? இந்த பாகுபாடு இதற்காகத்தானே இராஜனே? நான் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் என்பதற்காகத்தானே இந்த அவமதிப்பு? நான் அரக்க குலத்தைச் சேர்ந்தவன் என்பதனாலா? ஆம், என் இனம் அசுரர்களுடையதா? எங்களை உங்கள் நிலைக்கு சமமாக நீங்கள் கருதவில்லையா? இந்த சபை முழுவதும் காதை திறந்து கேள். ஒட்டுமொத்த மிதிலையும் கேட்கட்டும், முழு ஆரியவர்த்தமும் கேட்கட்டும், இந்த பூமியே கேட்கட்டும். இந்த முழு பிரபஞ்சத்திலும் போலாநாத்துக்கு சொந்தமான அனைத்திற்கும் முதல் உரிமையாளன் இந்த இலங்கை மன்னன் ராவணன் தான். அது சிவபிரசாதமான பினாகவில்லாக இருந்தாலும் சரி, சிவன் உருவாக்கிய பொன் இலங்கையாக இருந்தாலும் சரி, இலங்கையாகட்டும் அல்லது பரமசிவனின் சுயம்புலிங்கமாகட்டும், எதுவாயினும் நானே அதற்குரியவன். இலங்கை மன்னன் ராவணரே, எங்களை மன்னியுங்கள். தயவு செய்து முன்னேறி வந்து சிவதனுஷுக்கு நாண் ஏற்றுங்கள். இன்று சிவபெருமானின் அருள் உங்களுக்கு கிடைத்தால் நான் இந்த வில்லையும் என் மகளையும் உங்களுக்கே சமர்ப்பிப்பேன். நன்கு உற்று கவனியுங்கள். இந்த போட்டியின் மீதோ அல்லது ஜனக மகாராஜாவின் மகளின் மீதோ எனக்கு எவ்வித ஆர்வமும் இல்லை. இருப்பினும் பினாக வில்லாகிய சிவதனுசில் இன்று நாண் ஏற்றுபவன் நானாகவே இருப்பேன். ஜெய் சிவசம்போ. உங்களுக்கு இப்போது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறதா? இதோ நான் வருகிறேன். என்னுடைய பராக்கிரமத்தை இப்போதே உங்களுக்கு காட்டுகிறேன். அப்போது உங்களுடைய சிரிப்பு தானாகவே அடங்கிவிடும். இது ஏன் இவ்வளவு கடினமாக தெரிகிறது? போலநாத், என் மீது கருணை காட்டுங்கள். அமைதியாயிருங்கள். இத்தகைய அவமரியாதையா? இவ்வளவு கேலி கிண்டலா? இப்படி ஒரு இழிவா? நிறைந்த சபையில் ஒரு வீரனுக்கு இப்படிப்பட்ட அவமானம். ராவணா, கோபப்படாதே. இது மகத்தான சிவதனுசான பினாகவில். இதை கோபம், அகங்காரம் அல்லது வெறும் பாகுபலத்தால் மட்டும் தூக்க முடியாது. இதை தூக்குவதற்கு இதயத்தில் எல்லையற்ற அன்பும் ஆழ்ந்த பக்தியும் மிகவும் மென்மையான ஸ்பரிசமும் தேவை. போதும். அவமதித்துவிட்டு இப்போது அறிவுரை சொல்கிறாயா? என் தன்னம்பிக்கையை சீண்டி வீரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டு எனக்கு உபதேசம் செய்ய வருகிறாயா?
இது ஒரு போட்டி இல்லை ஜனகா, இது நீயே வடிவமைத்த ஏளனமான நிகழ்ச்சி. உன்னுடைய இந்த அகந்தைக்கு ஒட்டுமொத்த ஆரியவர்த்தமும் பெரும் தண்டனையை அனுபவிக்கும். இப்படிப்பட்ட அவமானத்தை நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன். இந்த அவமானத்தை உங்கள் மனதில் என்றென்றும் அழியாத ஒரு பாடமாக பதிப்பேன். பல யுகங்கள் கடந்தும் இதை உங்களால் மறக்கவே முடியாது. இதனை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். மிதிலையின் இந்த சபையிலிருந்து நான் புறப்படுகிறேன். ஆனால் மனதில் வலியுடனும் பழிவாங்கும் தணியாத கனல் போன்ற தீயுடனும் நான் செல்கிறேன்.